தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சில தாய்மார்களுடைய பேச்சை கேட்கும்போது இந்த கரூர் சம்பவத்தில் இருந்த அந்த கவலையை விட மிகப்பெரிய கவலை, இப்படியெல்லாம் ஒரு தாய் பேச முடியுமா, தாய்மார்கள் பேச முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு அது போய் கொண்டு நிக்குது. இதை நீங்க ஒரு முறை கேட்டுட்டாதான் நம்ம என்ன சொல்ல வர்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ஒரு நிமிடம் நீங்களே அதை கேளுங்க. எவ்வளவு ஒரு கேவலமான நிலைக்கு இந்த தமிழ் இனம் போயிருச்சு அப்படிங்கிறத மட்டும் இந்த பதிவுல இருந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
நாங்க யாரையுமே போய் இவ்வளோ கிட்டத்துல பார்க்கவே முடியாது. அந்த பேரை எங்க குடும்பத்துக்கு வாங்கி கொடுத்துருக்கான். என்ன அதுக்கு நாங்க நஷ்டீடா எங்க குழந்தைய கொடுத்துருக்கோம்.
என்ன என்ன நிறைவேறணும்னு நினைக்கிறீங்க?
அது தலைவருக்கு வர வேணும்.
யாருங்கம்மா? விஜய்ங்களா?
விஜய் வர வேணும்.
கோபம் இல்லைங்களா உங்களுக்கு?
எங்க கோவில்ல என் பய போனாலும் போயிட்டு போவாங்க, என் பய போனாலும் போயிட்டு போவாங்க. எனக்கு பயம் மாதிரி என் பயலாட்டமே இருக்கிறாரு. என் பயம் இருந்தா போதும்.
இல்ல, விஜயோட கூட்டத்துக்கு போய் தான் இந்த உயிரிழப்பு நடந்திருக்கு.
போனா போயிட்டு போகுது, போனா போயிட்டு போகுது, போனா போயிட்டு போகுது.
கண்டிப்பாங்க சார். இந்த கட்சிக்காக இந்த விட்டுருக்காங்க சார், உயிரை விட்டுருக்காங்க சார். அந்த
ஆனா விஜய் அவர்கள் மேல உங்களுக்கு எந்த ஒரு கோபமோ வருத்தமோ கிடையாது.
சார் எங்களுக்கு கோபமே கிடையாதுங்க சார். எள்ளளவும் கிடையாதுங்க சார். எப்போனாலும் சார், எப்போனாலும் சார். அதே தம்பி இறந்துட்டான்னு நான் சொல்றேன் இல்லைங்க சார், விஜய்க்காக இறந்துட்டான்னு வச்சுக்கோங்க, அடுத்து நான் இருக்கேங்க சார். சார் இந்த குழந்தைங்க இன்னுமே அவர் மாமா மாமா மாமான்னு தான் சொல்லுங்க சார். எப்போ பார்க்க போறேன், எப்போ பார்க்க போறேன்னு தான் சொல்லுங்க சார்.
இது எத்தனை பேருக்கு மனச பதபதைக்க வைக்குதுன்னு எனக்கு புரியல. ஆனா எவ்வளவு பெரிய ஒரு கேடுகட்ட சமூகத்தில் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது மட்டும் இந்த கரூர் சம்பவம் நம்ம காட்டுது. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நம்ம ஏதோ ஒண்ணு நினைச்சுக்கிட்டு இருந்தோம், ஏதோ வளர்ந்துகிட்டு இருக்கு, ஏதோ தமிழினம் வந்து ஒரு அரசியல் விழிப்புணர்வு பெற்றுக்கிட்டு இருக்கு. ஒரு 15 ஆண்டு காலமாக அண்ணன் சீமான் போன்ற அரசியல் தலைவர்கள்லாம் இதை வேற ஒரு வடிவத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க, பட்டை தீட்டப்பட்டு கொண்டு இருக்கிற நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்த காலகட்டத்துல ஒரு சாரார் எவ்வளவு கேவலமா இருக்கிறாங்கன்னு மட்டும் இது காட்டுது. நீங்க அந்த முதல்ல அந்த பெண்மணி பேசுனதை நீங்க பார்த்திருப்பீங்க. யாருமே இவ்வளவு கிட்டத்துல போய் இவரை பார்த்திருக்க முடியாது. இந்த பெரும் பெயரை எங்களுக்கு, இந்த குடும்பத்துக்கு, எங்க குடும்பத்துக்கு கொடுத்துட்டான். யாரு? குழந்தை. இதுக்கு நஷ்ட ஈடா எங்க குழந்தையவே நாங்க கொடுத்திருக்கிறோம். எவ்வளவு ஒரு மகிழ்வா பேசுறாங்கன்னா, எங்க இதை தாண்டி ஒரு கேவலமான விஷயத்தை நான் எடுத்து சொல்லிதான் உங்களுக்கு புரியணும் அவசியமே இல்லைங்க. நஷ்ட ஈடா குழந்தைய கொடுத்திருக்கிறோம், ஈடாக கொடுத்திருக்கிறோம். யார? ஒரு நடிகனை பார்ப்பதற்கு போய் அவனை நாங்க எப்படியோ பார்த்துட்டோம், அதுக்கு என் குழந்தை தான் காரணம்னு அந்த தாய் பேசுறா. அந்த குழந்தைக்கு தெரியுமா இவர் பேரு விஜய்னு தெரியுமா? இவர் எத்தனை படத்துல நடிச்சாருன்னு தெரியுமா? இவர் அரசியல என்ன கொள்கையை வச்சுட்டாருன்னு தெரியுமா? இவனுக்காக நம்ம உயிரே கொடுத்துட்டோம்டான்னு அந்த குழந்தைக்கு தெரியுமா?
அற்ப பதர்களா இருக்கீங்களாடா, என்ன இவ்வளவு கேவலமாடா இருப்பீங்க? இந்த பேரை இந்த குடும்பத்துக்கு கொடுத்துட்டான்னு. டேய், அவன் என்னடா கார்கில் வார்லியாடா போய் செத்துட்டான்? குழந்தை, அந்த குழந்தைக்கு என்ன தெரியும்? நாம செத்துட்டோம் கூட தெரியாது, எதனால செத்தோம் கூட தெரியாது. கிட்டத்துல போய் பார்த்துட்டேன், என்ன பயன் அதனால? நீ கிட்டத்துல போய் விஜய பார்த்துட்ட, என்ன செஞ்சுட்ட, என்ன செஞ்சுட்ட? எங்க உன் வீட்டுக்காரங்க அவர் சொல்லுவாரா இதே வார்த்தைய? 10 மாதம் சுமந்து பெத்த பிள்ளைய பறி கொடுத்துட்டு நீ பேசுற பேச்சாது. அடுத்து ஒரு அம்மா, அந்த அம்மா சொல்லுது, தலைவரா வரணும். யார் வரணும் அப்படின்னு கேக்குறாங்க. விஜய் வரணும், தலைவரா வரணும். ஏம்மா, விஜய பார்க்க போய் அந்த கூட்டத்துல தானம்மா உன் குழந்தை செத்து போச்சு, உன் மகன் செத்து போயிட்டான். என் பையன் போனா போகட்டும், என் பையனை போனா போகட்டும், என் மகன் வந்து விஜய் மாதிரியே இருக்கிறான், அதனால அவரு சீக்கிரமா தலைவராகணும். போனா போயிட்டு போறான். யார சொல்றாங்க? பெத்து வளர்த்து ஆளாக்குற ஒரு மகனை போனா போயிட்டு போறான், ஆனாலும் விஜய் தான். டேய், இந்த சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் பேசுதுங்க, அதெல்லாம் பேசுதுங்க சரி, ஏதோ ஒரு மோகத்துல என்னன்னே புரியல. திரைனா என்ன, திரை கவர்ச்சினா என்ன, சினிமால உள்ளதுதான் அப்படியே அவர் இருப்பாரா, இது நடிப்பாச்சே, இதெல்லாம் அந்த பிள்ளைகளுக்கு தெரியல, ஏதோ ஒரு மோகத்துல பேசுன்னு சொல்லலாம். ஒரு 45-50 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்ணும் இதே மாதிரி பேசுறாங்கன்னா, என் பையன் போனா போயிட்டு போறான், இது என்ன மாதிரியான டிசைனு நமக்கு புரியலையே. அடுத்து ஒருத்தர் பேசுறாரு, அவருடைய தம்பியை வந்து காவு கொடுத்துட்டார், கரூர்ல காவு கொடுத்துட்டார். அவர் பேசுறாரு, என் தம்பி கட்சிக்காக செத்து போயிட்டான். எந்த போராட்டத்துல, எந்த போராட்டம் பண்ணி செத்து போயிட்டாரா? கட்சிக்காக செத்து போயிட்டான். உங்களுக்கு ஏதாவது விஜய் மேல கோபம் இருக்குதா? இல்ல, கோபம் இல்ல, எல்லாளவும் கோபம் இல்ல, இப்ப இல்ல, எப்பவுமே இல்ல அப்படின்னு பதிவு பண்றார். நீங்க கேட்டிருப்பீங்க, விஜய்க்காகத்தான் தம்பி செத்து போனா, அவன் போனா என்ன, அடுத்து நான் இருக்கேன் நானும் செத்து போறதுக்குன்னு பேசுறான்னா, டேய், ஒரு அறிவார்ந்த சமூகத்துல பிறந்த நீங்க, ஒரு அறிவார்ந்த இனத்துல பிறந்த நீங்க, இன்னைக்கு நாடு எங்க போயிட்டு இருக்குடா? அது மேற்கொண்டு சொல்றான், அவன் தம்பி செத்து போயிட்டான் என்ன, அவன் பிள்ளைகள்லாம் இப்பயும் வந்து மாமாவை எப்ப பார்க்க போலான்னு கேக்குதுங்க. ஏண்டா அதுகளையும் கொண்டு காலி பண்ணி விடுறதுக்கா? அதுக்கு என்னடா தெரியும்? நீங்க தானே சொல்லி கொடுக்கணும். திரை வேறு தரை வேறு, அதுல நடிக்கிற மாதிரியே ஒருத்தன் இருக்க முடியாது, அவன் அவன் குடும்பத்தோடய முதல்ல கிடையாது. இதெல்லாம் நீங்க தானடா சொல்லணும்.
இதையெல்லாம் விட ஒரு பெரிய விஷயம், செல்வராணின்னு ஒரு பொண்ணு தன்னுடைய 2 குழந்தைகளையும் இந்த கரூர் சம்பவத்துல பலி கொடுத்துருக்கு. அந்த அம்மா பேசுற பேச்ச நீங்க கேளுங்க. எவ்வளவு கேடுகட்ட சமூகமா திரிஞ்சு நிக்கிறன்றதுக்கு அதையும் நீங்க கேட்டுருங்க.
அவருக்கு நான் என்ன சொல்ல வர்றதுன்னா, நம்பிக்கையோட இருங்க. இந்த தடவை நீங்க தான் ஜெயிப்பீங்கன்னு நாங்கள் சொல்ல வர்றது. நம்பிக்கையோட இருங்கன்னு சொல்றோம்.
உங்க பேரு?
என் பேர் செல்வராணி.
பாப்பா பேர் என்ன?
பாப்பா பேரு பழனியம்மா கோயிலா. இறந்தவங்க பாப்பாங்க ரெண்டு பேரும். அவருக்கு நான்.
எப்படி இருக்கு பாத்தீங்கல்ல? அவருக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, அவர் நம்பிக்கையோட இருக்கணும். யாரு? விஜய் வந்து நம்பிக்கையோட இருக்கணும். 2 பிள்ளைய பறி கொடுத்துருக்காங்க, ஒண்ணு கிடையாதுங்க. அந்த முகத்துல ஏதாவது ஒரு சோகம் தெரியுதாங்க? 2 பொம்பளை பிள்ளைகளை, பழனி அம்மாள் கோகிலா, 2 குழந்தைய, பிஞ்சு குழந்தைய இவ பண்ண தப்புக்கு, இந்த நாய் பண்ண தப்புக்கு இந்த பிள்ளைகளை கூட்டிட்டு கொண்டு போய் விஜய காட்டன் கொண்டு போய் நிப்பாட்டி கொலை பண்ணிட்டு வந்திருக்காங்க இந்த தாய் தான் பெத்த பிள்ளைகளை. எங்க அபிராமின்னு ஒருத்தி கள்ள காதலனோடு ஓடுறதுக்காக 2 குழந்தைகளை கொலை பண்ணான்னு சொன்னாங்க. அதை விட கேவலமானது. அவளுக்காக ஒரு நோக்கம் இருந்துச்சு, தான் நல்லா வாழணும்னு ஒரு கள்ளக்காதலோட ஓடி போய் வாழணும் ஒரு சுயநலம் இருந்துச்சு. இதுல என்ன இருந்துச்சு? இதுல என்ன இலவு இருந்துச்சு? ஒரு புள்ள இல்லைங்க, 2 பிள்ளை தூக்கி கொடுத்துட்டு 20 நாள் தாங்க ஆகுது. 20 நாள்ல அந்த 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 செல்வராணிங்கிற அந்த நாய், அவளையெல்லாம் தாயின்னு சொல்லக்கூடாதுங்க, நாய். அந்த நாயோடைய முகத்துல ஒரு சிரிப்பு வருது பாருங்க. இது எப்படிங்க, எப்படிங்க இது சாத்தியம்? இதை விட இன்னொரு பைத்தியம் அது பேசுது, நான் வந்து விஜய் ஃபேனு, அவர் எப்படியாவது எதிர்கட்சி தலைவராவது ஆயிரணும். என்ன காரணம் சொல்லு? ஏதாவது ஒரு காரணம் சொல்லு. எதுக்காக முதலமைச்சர் ஆகணும், எதுக்காக எதிர்கட்சி தலைவர் ஆகணும் சொல்லு பாப்போம். என் பிள்ளை உயிரே கொடுப்பான் விஜய்க்கு. ஏமா இத்தனை பேர் கொடுத்தது பத்தாதா? ஏண்டா பெத்தவங்க எல்லாம் இப்படி இருக்கீங்களாடா? ஏன்னா பெத்தவங்க இப்படி இருந்தா எப்படா நாடு உருப்படும், எப்படா பிள்ளைய உருப்படும்? என் பிள்ளை விஜய்க்காக உயிரே கொடுப்பான். அவனுக்கு அம்மா அப்பாவை விட விஜய் தான் பிடிக்கும். அவன் விஜய்ன்னு கூட சொல்ல மாட்டான், தளபதின்னு தான் சொல்லுவான். அவர் கண்டிப்பா வந்து அவர் வந்து வெற்றி பெறணும். அவர் மட்டும் ஜெயிச்சிட்டார் அப்படின்னா நான் வேளாங்கண்ணி மாதா கோயில போய் மொட்டை போடுவேன். மொட்டை, இந்த நாட்டை மொட்டையாக்கி விட்டுருவாங்க. அது தெரியுமா உனக்கு? இன்றைக்கு இருக்கிற அரசியல் களத்துல பேர் ஆபத்தானவன் விஜய். உங்களுக்கு புரியல. சினிமா மோகத்துல, சினிமா மயக்கத்துல நிக்கிறீங்க. பேராபத்தானவன் விஜய்.
மேற்கொண்ட நம்ம சொல்லுது, அவர் எவ்வளவு கியூட்டா இருக்காரு பாத்தீங்களா? பிகில் படத்துல எல்லாம், மாஸ்டர் படத்துல எல்லாம் எவ்வளவு அழகா இருக்காரு பாத்தீங்களா? அழகா இருந்தாருன்னா அவர் மாதிரியே மெழுகு பொம்மை செஞ்சு கூட நீ வீட்டுல வச்சு தினம் தீபம் காட்டு, தினம் சாமியா கூட கும்பிடு. அவன் எதுக்காக இந்த நாட்டாளர் ஒரு காரணம் சொன்னா எவனும் சொல்ல மாட்டேங்கிற. இப்ப நான் காமிச்ச அந்த காணொலியெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த காணொலியில அவங்களுடைய உடல் தோற்றம், அவங்க என்ன படிச்சிருக்கிறாங்க, அவங்களுடைய பின்னணி, அதாவது அந்த குடும்ப பின்னணி, அவங்க வீடு இருக்கிற அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கூர்மையா நீங்க கவனிங்க, திரும்ப போட்டு கூட பாருங்க, ஒப்பிட்டு பாருங்களேன். இந்த 3 பேர் 4 பேர் பேசுனதை நான் காமிச்சேன்ல, அவங்களுக்கு பேக்ரவுண்ட்ல இருக்கக்கூடிய அவங்க வீட்டினுடைய நிலைமை, அவங்களை பார்த்தாலே தெரியும் படிக்காதவர்கள், ஏழ்மை வறுமையில் உள்ளவர்கள் அப்படிங்கிறது தெரியுதா? எவனாவது படிச்சவன், நல்ல கூறு உள்ளவன் அங்க போய் செத்தானா? இந்த 41 பேர்த்துல காட்டு, நல்ல திறம்பட படித்தவன் எவனாவது செத்து போனானா? அந்த கட்சியில இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் இல்லைன்னா ஏதோ ஒரு பொறுப்புல இருக்கிறவன் எவனாவது செத்து போனானா? அப்ப ஏழ்மை வறுமையை பயன்படுத்தி, ஏய் உயிருக்கு மதிப்பு இல்ல, ஆனால் அதுக்கு கூட ஒரு மதிப்பு போட்டீங்களடா. கேவலம் ஒரு ஓட்டுக்கு 500 ரூபான்னா 1000 ரூபான்னு இந்த கேடுகட்ட ஜென்மங்கள் ஒரு 500க்கு 1000க்கு நிக்கிறேன் நின்னு நினைச்சு பாக்குறப்ப இன்னைக்கு பாரு, இன்னைக்கு வந்து இது கிட்டத்தட்ட வந்து இன்னைக்கு ஒரு 34,000 44 லட்சம் கிடைக்குதுங்கிற. தமிழக வெற்றி கழகத்திலிருந்து மட்டும் 20 லட்சம் கொடுத்துட்டாங்கன்றா. டே ஓட்டுக்கு 500க்கு 1000க்கும் போறவன் 20 லட்சம் எவ்வளவு பெருசு? சொந்த பிள்ளையவே சொந்த குழந்தையவே 2 குழந்தையுமே ஒரே குடும்பத்துல காவு கொடுத்த தாய் கூட சிரிச்சுக்கிட்டே பேசுறா, விஜய் நீ நம்பிக்கையா இருங்கிறான்னா. சீ சீ. உடலை வாங்க மறுக்கிற மத்த இடங்கள்ல எல்லாம் ஒரு ஆணவ படுகொலைனா நான் உடம்பு வாங்க மாட்டேன், உடலை வாங்க மாட்டேன், ரோட்டை போய் மறிப்பேன். யாராவது ஒருத்த இந்த 41 பேத்துல ஒரு குடும்பம், ஒரு குடும்பம் ஏண்டா அப்படி என்னடா பைத்தியம் முடிச்சு போய்த்துறீங்க? சினிமா பைத்தியங்களாடா நீங்க? டேய், அவன் விஜய் அவங்க ஆத்தாப்பையன் கூட வாழலடா, அவன் பொண்டாட்டி கூட வாழலடா, பெத்த புள்ள கூட வாழலடா. சிந்திச்சு பாருங்கடா. தன்னை பெத்த ஆத்தாப்பையன் கூட வாழல, தான் பெத்து போட்ட பிள்ளைகளோட வாழல, கட்டிட்டு வந்த மனைவியோட வாழல. ஏண்டா இவெல்லாம் ஒரு ஆளுன்னு, இவெல்லாம் ஹீரோ என்னடா? ஏண்டா இப்படி திரையில நடக்கிறதா தரையில நடக்கும் நம்புறீங்களாடா? கேடு கட்டத்தனமா. சீ, குறைந்தபட்சமா நடுநிலையா கூட நடந்துருச்சுங்க. பிள்ளைய பறி கொடுத்துட்டேங்க. யார் மேல தப்புலாம் நான் பேச விரும்பலைங்க. நாங்க ரொம்ப மன கஷ்டத்துல இருக்கோங்க. ஒருத்தையும் கூட பேசலையடா. அப்படி நடுநிலையா கூட உனக்கு இருக்க முடியல என்ன? பெத்த பிள்ளைய உறவெல்லாம் கொண்டு போய் உறவுகளை காவு கொடுத்ததற்கு அப்புறமா அவன் கூட உறவா நிக்கணும்னு நினைக்கிறீங்க.
டே, வயிற்றுல அடிச்சுட்டு அழுவாங்க. அது எதுக்கு தெரியுமா? இந்த வயிற்றுல இருந்தாடா உன்னைய பெத்தேன் அப்படின்னு புள்ள செத்து போச்சுன்னா வயிற்றுல அடிச்சுட்டு அழுவாங்க. சில பேர் இறந்த நெஞ்சில் அடிச்சுட்டு அழுவாங்க. ஏன் தெரியுமா? இந்த மார்புல தானே சாத்தி என் புருஷனை நான் காப்பாத்தினேன், நான் வாழ்ந்தேன் அப்படின்னு நெஞ்சில் அடிச்சுட்டு அழுவாங்க. சில பேர் தலையில அடிச்சுட்டு அழுவாங்க. ஏன் தெரியுமா? இந்த மாதிரி தற்குறி, இந்த தற்குறி நாய்கள் இருக்கு பாரு, இந்த தருதல நாயை, இதெல்லாம் செத்து போயிடுச்சுன்னா இப்படி ஒரு கேடு கட்டதை பெத்து பெத்து போட்டோமே அப்படின்னு தலையில அடிச்சுக்குவாங்க. இப்ப இவங்க செத்தவங்க வீட்டுல எல்லாம் அவங்க பேசுறதெல்லாம் பார்த்தா இவங்க அழுகவே இல்லடா, அழுகவே இல்லை. பலி கொடுத்து 20 நாள்ல சிரிக்கிறாங்க, சாதாரணமா பேசுறாங்க. இவங்க எந்த மாதிரியான வடிவமைப்புன்னு நமக்கு புரியவே இல்லை. ஒரு காலம் இருந்துச்சு, ரஜினியும் கமலும் உச்சத்துல நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கெல்லாம் தொலைக்காட்சி கிடையாது, அன்னைக்கெல்லாம் இந்த மாதிரி வாட்ஸ்அப் கிடையாது, ஃபேஸ்புக் கிடையாது, யூடியூப் கிடையாது, சமூக வலைதளங்கள் கிடையாது. மிஞ்சி போனா புத்தகத்துல தான் பார்க்க முடியும். வாரமலர்ல, குமுதத்துல, ஆனந்த விகடன்ல நடு பக்கத்துல போடுவான் நடிகர் நடிகைகளோட படத்தை, அதுல மட்டும்தான் பார்க்க முடியும், திரையை தவிர. தியேட்டர்ல போய் பார்ப்பான், தியேட்டர்ல இல்லாம அவங்கள பார்க்கணும்னா அந்த மாதிரி படங்கள்ல புத்தகங்கள்ல தான் பார்ப்பான். அன்னைக்கு ஒரு காலம் இருந்துச்சு, ரஜினியோடைய போஸ்டர் இருந்துச்சுன்னா அதுல போய் சாணி எறிவாங்க. யாரு? கமல் ரசிகர்கள். கமலுடைய போஸ்டர் இருந்துச்சுன்னா ரஜினி ரசிகர்லாம் போய் அவன் மேல அந்த படத்து மேல போய் சாணி எறிவாங்க. உச்சபட்சமா அதுதான் பண்ண. ஆனா இன்னைக்கு இவ்வளவு சமூக வலைதளங்கள், நினைச்சா நீ தட்டி பார்த்துடலாம், நினைச்சா விஜய் யாருன்னு நீ தெரிஞ்சுக்கலாம், அவன் குடும்பத்தோட இருக்கானா இல்லையா, பொண்டாட்டி கூட வாழ்றானா இல்லையா, அவனுக்கு அவன் பொண்டாட்டிக்கு என்ன பிரச்சனை, அதுக்கு யாரு காரணம், எல்லாத்தையும் தட்டி பார்த்துடலாம்ங்கிற நிலைமை இருக்கும்போது கூட நீ இவ்வளவு பெரிய திரை பைத்தியமா இருந்தேன்னா எவ்வளவு பெரிய ஒரு ஈனப்பிறவி கூட்டத்துல பிறந்துட்டோமே வெக்கமா இருக்கியா எங்களுக்கெல்லாம்? வெக்கமா இருக்கு. டேய், இந்த நாட்டுக்காக, இந்த மொழிக்காக, இந்த மண்ணுக்காக எப்படியெல்லாம் செத்துருக்காங்க தெரியுமா? டேய், புறநானூற்று தாய் தெரியுமா? இந்த தாய்மார் இருக்கிற அந்த நாய்களுக்கு, இந்த பேய்களுக்கெல்லாம் சொல்றேன். புறநானூற்று தாய் தன் மகனை போருக்கு அனுப்புவா. அந்த போர்ல அவன் செத்து கிடந்துட்டான் அப்படின்னா அவனை போய் தேடி போவா. அந்த போர்க்களத்துல தன் மகன் முதுகில வில்லோ அம்போ கத்தியோ கடப்பாறையோ ஏதோ ஒன்று பற்றி இறந்திருந்தான்னா அங்கனக்குள்ளேயே பிணத்தை போட்டு திரும்பி வந்துருவாடா. நெஞ்சில வாங்கியிருக்கிறான், அம்ப வாங்கியிருக்கிறான், செத்து இருக்கான்னா அவனை வீர தாயா நின்று அவன் பணத்தை எடுத்துட்டு வருவாடா. அப்படிப்பட்ட தாய்மார்களை போற்றி புகழ்ந்த புறநானூற்று தாய்களை கொண்ட இந்த இனம் எவ்வளவு கேடுகட்ட தாய்மார்களை கொண்டிருக்குன்னு பாரு.
இங்கே வாழ்ந்த சமகாலத்திலே நம்மோடு வாழ்ந்த 2 லட்சம் உறவுகள் இந்த நிலத்திற்காக, தன் தாய் நிலத்திற்காக, தான் பேசிய தமிழ் மொழிக்காக உயிரை விட்டதுடா. நாம வாழக்கூடிய சமகாலத்துல, இது வரலாறு கிடையாது, நாம வாழ்ந்த சமகாலத்துல ஈழத்துல அத்தனை போராளிகள், அத்தனை எம் ஈழத் தமிழ் சொந்தங்கள் உயிரை கொடுத்திருக்குது. சரி விடு, ஒரு கார்கில் வார் மகிழ்ச்சி அடைஞ்சுக்குவோம். அப்படி அப்படி நாட்டுக்காக எல்லையை காக்கிறதுக்காக போய் இறந்த போது கூட தன் மகனுடைய அந்த பிணத்தை கொண்டு வந்து ராணுவ மரியாதையோடு வைக்கும் போது கூட அழுது புரண்ட தாய்மார்களை பார்த்திருக்கிறோம். கேவலம் ஒரு திரைப்பட நடிகனை பார்க்க போய் செத்துட்டு அதை நியாயப்படுத்தி நீ நம்பிக்கையாயிரு, நீதான் ஜெயிப்ப, உன்னை பார்க்கறதுக்கு ஈடா என் குழந்தையவே கொடுத்திருக்கேன், என் புள்ள தானே அது போனா போகுது, என் தம்பி தானே உயிரை கொடுத்தான், அடுத்து நான் இருக்கேன், நானும் உயிரை கொடுப்பேன். சி, எங்க போய் இதெல்லாம் சொல்ல போறோம்? ஒரு போராட்டத்தில் செத்துட்ட, ஒரு தொழில் செய்யற இடத்துல செத்துட்ட அப்படின்னா கூட போற்றி கொண்டாடிட்டு போயிடலாமே உங்களை. ஆனால் அதற்கெல்லாம் அழுது புரம்பி தலையை விரிச்சு போட்டு ஆடுற நீங்க, அப்ப நமக்கு என்ன தோணுதுன்னா, பணத்திற்காக குழந்தைகளை கூட நீங்கள் கொலை செய்வீர்கள். இது கொலைக்கு ஈடானது தானே? அந்த குழந்தை உன்கிட்ட கேட்டுச்சா? பழனியம்மாளும் கோயிலாவும் உங்ககிட்ட கேட்டுச்சா? குழந்தைய கூட்டிட்டு போய் கொலை பண்ணி இருக்கிற. இதெல்லாம் வந்து இந்த தற்குறி கூட்டம் தற்குறி கூட்டம் சொன்னாங்க பாருங்க, 100க்கு 500% சரியானதுங்க. இந்த தற்குறி நாய்களை பெற்ற இந்த தற்குறி தாய்கள் இல்லை இல்லை தற்குறி பேய்கள்.